ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் பண்ணியிருக்கேன். சுட சுட சாதத்து கூட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மண் சட்டி வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வதங்கிட்டு மூணு தக்காளி பழம் சேர்த்து கொலைய வதக்கிடலாங்க. நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அரை கப் தேங்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த விழுதையும் நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைசிருக்கேன். அந்த தண்ணியும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கல் உப்பு சேர்த்து கரைச்சிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாங்க. குழம்ப நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்து மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா மீன் சேர்த்துடலாம். நான் வந்து காணாங்கத்து மீன் தாங்க எடுத்திருக்கேன். மீன் போட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட மண் சட்டி வந்து கொதிக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.